ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஈவினிங் ஆகுது. ஆஃபீஸில் இருந்து நம்ம காவேரியும் விஜயும் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்காக இருக்குது ரோடு ஃபுல்லாக. விஜய் வந்து டென்ஷன் ஆகி எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு காவேரிட்ட. அதுக்கு எங்கே டென்ஷன் ஆகுறீங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் கேட்குறாரு, ஆமாம் நேற்று நீயும் தாத்தாவும் வாக்கிங் போனீங்களாமே, என்னமோ என்ன சொன்னார் தாத்தா அப்படின்னு கேட்கும்போது, அதை எங்கே கேட்குறீங்க, நீங்கள் வேற வரலை, நானும் என் தாத்தா என்னைய கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுக்கணும், விஜயை அப்படி பார்த்துக்கிறணும் இப்படி பார்த்துக்கிறணும்மா அப்படி இப்படின்னு சொன்னாருங்க. எனக்கே ஒரு மாதிரியாக போயிடுச்சு. பாவம் இல்லை தாத்தா, நம்ம ஏமாத்துகிறோம் ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அதுக்கு என்ன பண்ண முடியும், பொறுமையாக நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு விஜய். அதுக்கு நீ என்ன சொன்ன அப்படிங்கிற போது, நானும் பெற்று கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லவும் விஜய் சொல்கிறாரு, என்னது அப்படின்னு கேட்குறாரு. பாஸ் சும்மா தான் பாஸ் சொன்னேன், அப்போ தாத்தா இப்படி கேட்கும்போது என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, அதானே பார்த்தேன் அப்படின்னு. இவங்களுக்கு பெற்று கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பார்த்தா அந்த டைம் ஒரு பூக்காரம்மா வந்து வண்டி பக்கத்தில் நிற்கிறாங்க. ஐயா உங்கள் ஒய்ஃபாங்கய்யா, அழகாக இருக்காங்கய்யா, அந்த பூ மட்டும் வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, இங்கே பார்த்தியா பூவை வாங்குறதுக்காக எப்படி ஐஸ் வைக்கிறாங்க இந்த அம்மான்னு. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னய்யா புதுசாக கல்யாணம் பண்ணவங்க மாதிரி இருக்கீங்க, ஒரு பூ கூட வாங்கி கொடுக்க மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, என்ன இந்த அம்மா வந்து எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைக்கா எனக்கு வேண்டாம் இப்போ இந்த டைமில் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா ஐயா, நீங்கள் பூ மட்டும் வாங்கி கொடுத்து பாருங்கள், இன்னும் 10 மாசத்துல உங்களுக்கு ஒரு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு விஜய்க்கு ஒரே ஷாக்கிங் ஆகுது. இப்போ தானே நம்ம குழந்தைய பற்றி பேசிகிட்டு இருந்தோம், இந்த அம்மா என்ன கரெக்டாக சொல்கிறாங்க, நீ எதுவும் சொல்லி வச்சு எதுவும் கூட்டிகிட்டு வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, எனக்கு இதுதானே வேலை, நான் உங்களோட காரில் வரேன், வந்து இப்படி ஒரு ட்ராமா பண்ணுங்கன்னா அந்த அம்மாவை சொல்லி நான் பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி சரி டென்ஷன் ஆகாத, அந்த அம்மாட்ட பூ வாங்கலைன்னா இதுக்கு மேலே ஏதாவது பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு எடுத்து கொடுக்குறாங்க. பூவை கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்லுது, கண்டிப்பாக இன்னும் 10 மாசத்துல உனக்கு குழந்த பிறந்துருமா அப்படின்னு. அதோட காவேரியும் சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு காவேரிட்ட, என்ன அந்த அம்மா சொல்லிகிட்டு இருக்காங்க, நீயும் பார்த்தா பல்ல காமிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு நான் என்னங்க செய்ய முடியும், அந்த அம்மாட்ட நான் சண்டையாக போட முடியும், எங்களுக்குன்னா 8 மாதம் தான் இருக்குது, நீ என்னம்மா 10 மாசத்துல குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி உன் வாயை திறக்காத அப்பாடி, உங்கள் வீட்டிலலாம் எப்படி கொடைக்கானலில் இருக்கும்போது டிவிலாம் இருக்குமா இல்லையா, இல்லை உன்னையவே பேச விட்டு உங்கள் வீட்டில் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா அப்படின்னு விஜய் கேட்குறாங்க. உங்களுக்கு ரொம்ப தான் கொழுப்பு, நீங்கள் வந்து பேசவே மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் உன் அளவுக்கு யாராலையும் பேச முடியாது, சரி சரி இந்தா அந்த பூ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, இதுக்கு வேணாம் நல்லா தானே இருக்குது வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அந்த அம்மா கம்பல் பண்ணதுனால நீங்கள் வாங்கி கொடுத்துருக்கீங்க, எனக்கு வேண்டவே வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை நான் உனக்கு வந்து பிடிச்சி தான் வாங்கி கொடுத்தேன், இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லும்போது, பிடிச்சி வாங்கி கொடுத்தீங்களா அப்படியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் இப்போ 10 மாதத்துல குழந்த பிறந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. அதுக்கு விஜய் வந்து சிரிக்கிறாரு. இந்த பூ வாங்கி கொடுத்துட்டா குழந்த பிறந்துருமா, என்ன நீ லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க அந்த அம்மா மாதிரி, வச்சுக்க தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு சொல்லும்போது, எதுக்கு எடுத்தாலும் தாத்தா சந்தோஷப்படுவார், தாத்தா சந்தோஷப்படுவார், நான் என்ன உங்களுக்கு பொம்மையா, வேணா அந்த பூ வந்து உங்கள் காருக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை காருக்கு போட்டால் வந்து அழகாக இருக்காது, நீ வச்சுட்டா தான் அழகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதோட காவேரி வந்து விஜயை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி சீரியல் போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அவங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வரும். யாருக்கெல்லாம் விஜய் வந்து இப்படி பண்ணது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சோ அவங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.